नमस्कार, यदि आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे आइए, तो इसके पूर्व काल के बारे में तो क्या क्या काल, कैसे बात करना, कैसे एक वाक्य तो उसमें आ जाएगा, वो सब कुछ आप लोगों को सिखा दिया था। तो आप लोग जो अभ्यास किया था तो उनको ये भाषण करने में, भाषण देने में बहुत बहुत सरलता हो जाएगा। भाषण करने में, भाषण देने में। तो उसका क्या कारण? तो आपने अच्छी तरह अच्छी तरह अच्छी प्रकार तो अभ्यास करने के कारण आप लोग अच्छी तरह बात कर सकता है। तो उसी प्रकार आगे दो शब्द ये मतलब दिखाना, दिखाना அப்படின்னா காட்டுறது, பார் देखना, பார் திக்கானா காட்டு. இந்த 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 சாம்பிள் எனக்கு காட்டுங்க, ये சாம்பிள் மேரா கோ திக்காவோ காட்டு, திக்கானா காட்டுதல். அப்ப திக்கானா அப்படின்னா காட்டுதல். மை திக்காத்தா ஹூம் நான் காட்டுகிறேன். மை திக்கா ரகா ஹூம் நான் காட்டிக் கொண்டிருக்கிறேன். மை திக்கா ஹூம் நான் காட்டி இருக்கிறேன். மைன் திக்காத்தா தா நான் காட்டி இருந்தேன். மைன் திக்கா ரகா தா நான் காட்டிக் கொண்டிருந்தேன். மை திக்கா தா நான் காட்டியிருந்தேன். மை திக்காவூங்கா நான் காட்டுவேன். மை திக்காவூங்கா நான் காட்டுவேன். ரமேஷ் திக்கா ஏகா ரமேஷ் காட்டுவான். அவர் உன்லோக் திக்கா ஏங்கே, உன்லோக் திக்கா ஏங்கே அவர்கள் காட்டுவார்கள். அப்போ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நான் ப்ராக்டிஸ் பயிற்சி கொடுத்து கொடுத்து நீங்கள் அதை வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் ஆரம்பத்தில் பேசுவதற்கும் இப்போ பேசுறதுக்கும் அந்த வித்தியாசம் தெரியும், உங்களுக்கே தெரியும். அதனால தான் வந்து எந்த விதத்தில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் எங்கே லேக்கிங் ஆகுவீங்க, அந்த லேக்கிங் ஆகிறத வந்து எங்கே சரி செய்யலாம், எங்கே சரி செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். मैं दिखाता हूँ, मैं दिखा रहा हूँ, मैं दिखा हूँ, मैं दिखाता था, मैं दिखा रहा था, मैं दिखा था, मैं दिखाऊंगा।
இப்போ அவன் வக், அவன் அவள் வக், அது வக், அந்த வக், வக் திக்கா ஏகா அவன். ஏன்னா திக்கா ஏகா அவன்னு சொன்னீங்கன்னா வக் திக்கா ஏகி. வித்தியாசம் புரியுதுங்களா? இது எல்லாத்தையுமே பாருங்க, அடுத்த வகுப்புல வந்து உங்களுக்கு மாற்றி மாற்றி நான் சொல்கிறப்போ உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். அதனால தான் ஆரம்பத்திலேயே வந்து உங்களுக்கு ஒரே சப்தத்தை, ஒரே வார்த்தையை ஒரே வார்த்தையை வெவ்வேறு விதமாக எப்படி சொல்லலாம் அப்படின்னு தொடர்ந்து சொல்றதுக்கு காரணமே அதுதான். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. மை திக்காத்தா ஹூம், my திக்கா ரகா ஹூம், my திக்கா ஹூம், my திக்காத்தா தா, my திக்கா ரகா தா, my திக்கா தா, my திக்கா ஊங்கா, मैं दिखाता हूँ, मैं दिखा रहा हूँ, मैं दिखा हूँ, मैं दिखाता था, मैं दिखा रहा था, मैं दिखा हूँ, दिखाता, मैं दिखाऊंगा, मैं दिखाता हूँ, मैं दिखा रहा हूँ, मैं दिखा हूँ, मैं दिखाता था, मैं दिखाता था, मैं दिखा रहा था, मैं दिखाता, मैं दिखाऊंगा. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தோனா. தோனா அப்படின்னா துவைத்தல். மைன் கபடே தோத்தாகும், நான் துணி துவைக்கிறேன். மைன் கபடே தோ ரகாகும், நான் துணி துவைத்து கொண்டு இருக்கிறேன். மை கபடே தோயாகும், நான் துணி துவைத்து இருக்கிறேன். மை கபடா தோத்தா தா, நான் துணி துவைத்திருந்தேன். மை கபடா தோ ரகாத்தா, நான் துணி துவைத்து கொண்டு இருந்தேன். மை கபடா தோயாத்தா, நான் துணி துவைத்திருந்தேன். மைன் கபடா தோவுங்கா, மைன் கபடா தோவுங்கா. சரி, அதே ஒரு பெண் சொல்றப்ப மைன் கபடா தோவுகி, தோவுகி, தோங்கி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் வந்து ப்ராப்பராக நான் சொல்றதுனால தோவுகி, தோகி அப்படிங்கிறத தோவுகி, கபடா தோகி, நான் துவைத்தேன். அதெல்லாம் வந்து நீங்கள் அங்கே போய் அந்த பேச்சு வழக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நான் சொல்கிறத விட உங்களுடைய ஒவ்வொருத்தரின் அனுபவங்கள். ஓகேங்களா? மை கபடா धोता हूँ, मैं कपड़ा धो रहा हूँ, मैं कपड़ा धोया हूँ, मैं कपड़ा धोता था, मैं कपड़ा धो रहा था, मैं कपड़ा धोया था, मैं कपड़ा धोऊंगी, मैं कपड़ा धोता हूँ, मैं कपड़ा धो रहा हूँ, मैं कपड़ा धोया हूँ, मैं कपड़ा धोता था, मैं कपड़ा धो रहा था, मैं कपड़ा धोया था, मैं कपड़ा धोऊंगी, मैं कपड़ा धोता हूँ, मैं कपड़ा धो रहा हूँ, मैं कपड़ा धोया हूँ, मैं कपड़ा धोता था, मैं कपड़ा धो रहा था, मैं कपड़ा धोया था, मैं कपड़ा धोऊंगी। அப்போ அந்த ரெண்டு காலங்கள்ல அந்த ஆறு ஏழு விதமான காலங்கள், நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்காலம் முற்றுவினை, இறந்த காலம், தொடர் இறந்த காலம், இறந்த காலம் முற்றுவினை, எதிர்காலம். காலங்கள் மூணு, நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். இதுதான் நம்ம வந்து பொதுவாக ஞாபகம் வச்சுக்கணும். அந்த தொடர் நிகழ்காலம், தொடர் எதி தொடர் எதிர்காலம் வராது, தொடர் இறந்த காலம், நிகழ்காலம் முற்று, இறந்த காலம் முற்று. tamil இப்படிதான் நம்ம படிச்சிருக்கோம். முற்று அப்படின்னா அந்த வார்த்தை அந்த இடத்துல முடிஞ்சுது. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வகுப்பு தான் வந்து சரளமாக பேசுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் ஞாபகம் வச்சு பயிற்சி எடுத்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு முப்பது வார்த்தைனாச்சும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளாஸுக்கு ரெண்டு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே வந்து நாற்பது கிளாஸ் முடிஞ்சிருக்கு. அப்போ உங்களுக்கு எண்பது வார்த்தை வந்திருக்கும். எண்பது வார்த்தையில் நீங்கள் முப்பது வார்த்தை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।